வந்து போவாங்க. நம்ம பார்த்திங்கன்னா நம்ம மாட்டு ஏர் ஓட்டுங்க பார்த்தீங்களா, நம்ம மாட்டு ஆள் தான் பார்த்திங்கன்னா நம்ம நிலத்தை வந்து உழுவுறோம். அது எப்படி உழுவுறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு எவ்வளோ இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் மண் வந்து நம்ம நிலத்துல இது ப நம்ம டிராக்டரில் ஓட்டுறதுக்கும் அப்புறம் பார்த்திங்கனாக்கா நம்ம மாட்டு கலப்பில் ஓட்டுறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நாங்கள் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அந்த கலப்பு வந்து நாங்கள் அப்போலேருந்தே வச்சுட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சம் அதை ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறோம் அந்த கலப்பையை. நம்ம முன்னெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ம மரம் மரத்தில் செஞ்ச கலப்பு தான் இருக்கும். ஓகேங்களா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இரும்பில் கொஞ்சம் இது ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி உழவு ப இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. பக்கத்தில் நான் தண்ணி கட்டிகிட்டு இருக்கேன். தண்ணி கட்டினு தம்பி பார்த்திங்கன்னா நான் தண்ணி கட்ட வந்துட்டேன். என் மச்சான் அவனும் ஒரு விவசாய சேனல் வச்சுட்டு இருக்கான். பேர் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு விவசாயி. அது ஒரு சேனல் வச்சுன்னுக்கிறாப்புல. அந்த சேனலை அவர் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஏர் ஓட்டி எப்படி நம்மளுக்கு உழவு பாருங்கள், அது எப்படி போட்டுறாருன்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுதான் நான் காமிக்க போகிறேன். பாருங்கள் நண்பா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு இந்த டிராக்டரில் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ புழுதி இந்த மாதிரி வராது. அது பார்த்தீங்கன்னா இந்த நம்ம டிராக்டரில் வர வராத அளவுக்கு இந்த பார்த்தீங்கன்னா நம்ம இந்த புழுதி நம்மளுக்கு வரும். தமிழக விவசாயி சேவகன் அழகு பாண்டி சொல்லுங்கள் நண்பா. ஹாய் நண்பா, எந்த ஊர் நண்பா நீங்கள்? நம்ம அந்த டிராக்டரில் ஓட்டுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிகம் வந்து அவங்க ஆழம் வந்து இது பண்ண மாட்டாங்க. இந்த ஒம்பது கலப்பில் அஞ்சு கலப்பில் மட்டும்தான் ஆழம் ஓரளவுக்கு. ஒம்பது கலப்பில் ஆழம் வரும், அஞ்சு கலப்பில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வரும். ஆனால் நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அந்த சின்ன சின்ன களை எல்லாம் இருக்குல்ல, அந்த களை அதுக்கப்புறம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோவும் சரியாக அதில் அலறதில்ல. நம்ம ரெண்டு டைம் ஓட்டினா மட்டும்தான் அந்த க கலப்பில் அந்த இதெல்லாம் போட்டு வரும். அதனால பார்த்தீங்கன்னா நம்ம இந்த புழுதி ஓட்டுறதுனால பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே தெரியும் புழுதி எவ்வளோ ஆழம் இறங்கிக்குது, எப்படி இருக்குது, அது எந்த அளவுக்கு நம்மளுக்கு அந்த புழுதி வந்து நம்மளுக்கு அந்த மண்ணோட வளம் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கால் வைக்கும் போதே பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம இறங்குற போதே தெரிஞ்சுக்கும் எவ்வளோ ஆழத்தில் நம்ம புழுதி ஓட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. டிராக்டர் ஓட்டுறதெல்லாம் பார்த்திங்கன்னா நார்மலாக அப்படியே ஓட்டிட்டு அப்படியே இது பண்ணிடுவோங்க. ஆனால் இந்த மாதிரிலாம் நிறையா வந்து இது வரைக்கும் எல்லாம் ஓட்டிருக்காங்களா பண்ணியிருக்காங்களா எனக்கு தெரியாது. நம்ம பார்த்திங்கன்னா அதிகபட்சத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி மாட்டில் தான் நம்ம வந்து ப கலப்பில் ஏர் ஓட்டுறோம்.
நீங்கள் இந்த ப்ரோ இது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், ஓகேங்களா? திருப்பத்தூர் மாவட்டம் நிம்மியம்பட்டு பகுதியை சேர்ந்தது. நீங்கள் வந்து ராமநாதபுரமா? ஓகே ப்ரோ, நல்லது நல்லது. vivasayam செய்வோம். கிராமம் க Karungulakurichi. Okay bro, okay bro, நல்லது. நல்லா vivasayam செய்யுங்க. விவசாயிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா vivasayam செஞ்சால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட முடியும். அது யாருக்கும் தெரியாது இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த விவசாயத்தை பற்றி தெரியாது இருக்குது. இப்போ வர ஜென்ரேஷன்லாம் விவசாயம்னா என்னன்னே தெரியாது இருக்குது. அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு vivasayam. மேற்கொண்டு இந்த விவசாயத்தை நம்ம செய்வோம். நாலு பேர் முன்னாடி நல்லா நம்ம விவசாயத்தை செஞ்சு காட்டுவோம். எல்லாருக்கும் ஒரு முந்நூறு முன்குணம் வந்து நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணிக்கிறோம்.
Hello, Moto.
vivasayam எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நாலு பேர் கற்றுக் கொடுக்கணும் நண்பா. அந்த மாதிரி சொல்லிட்டு பதிவு நிறையா இருந்தால் பதிவு போடுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நிறையா பதிவு போடுங்க. அந்த பதிவு போட்டு நிறைய பேருக்கு சொல்லுங்கள், இப்படி தான் vivasayam பண்ணணும், இப்படி தான் செஞ்சால் தான் இந்த மாதிரி லாபம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நம்ம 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 நம்மளுடைய விவசாயத்தை முன்னேற்றி எடுத்துகிட்டு போவோம். நிறையா பார்த்திங்கன்னா விவசாயிங்கள்லாம் நிறையா இப்போ போயிட்டுருக்காங்க. அதிகம் பேருக்கு வந்து விவசாயமே அவ்வளோ செய்யறதில்ல. உள்ளம் கேட்குமே. வணக்கம் ப்ரோ, சொல்லுங்கள். வணக்கம். நிறையா பார்த்தீங்கன்னா இப்போ விவசாயத்தை விட்டுடுறாங்க நண்பா. நிறையா வந்து விட்டுட்டு அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிடுறாங்க. நம்ம நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயத்தை முன்னேற்றி நிறையா பேருக்கு நம்ம vivasayam எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்தாக்கா அவங்க அவங்களாவது நாலு பேர் வந்து இந்த விவசாயத்தை பார்ப்பாங்க. ஓ, விவசாயத்தில் இவ்வளோ லாபம் வருதான்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்குவாங்க நண்பா. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து விவசாயத்தில் லாபம் வர்றது தெரியல. நம்ம லாபத்தை அதிகமாக நஷ்டத்தை சொல்கிறதோட அதிகமாக லாபத்தை சொல்லுவோம் நண்பா. இதனால நாலு பேர் வந்து நம்மளுக்காக வந்து இந்த விவசாயத்தை செஞ்சால் நம்மளுக்கும் நல்லதான் நண்பா. நிறையா இப்போ படித்த ப பட்டதாரிங்களாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வேலை இல்லாத இருக்கிறாங்க. அந்த வேலை இல்லாதவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன இந்த மாதிரி பொருளெல்லாம் போட்டு இது பண்ணாங்கன்னா நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Super bro, super bro. Bro நம்ம அடுத்த இடத்தில் வா ஓ வாங்குற பதிலாக நம்ம vivasayam செய்ய சாப்பிடலாம் ப்ரோ. இயற்கையான பொருளே சாப்பிட ஆரோக்கியமாக இருக்கலாம். Super bro, super bro. ஆமாம் ப்ரோ, நானும் அதுதான் சொல்கிறேன். அடுத்தவங்க கிட்ட போய் அந்த காய்கறி மருந்து அடித்து அதை பண்ணி இதை பண்ணி சாப்பிட்றது. நான் கீரை விட்டுருக்கேன் ப்ரோ. கீரைலாம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மருந்து அடிச்சதே இல்லை, ஓகேங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா இந்த மாட்டு சாணம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாட்டு சாணத்தில் தான் நான் பார்த்தீங்கன்னா அந்த கீரையை வெ விதைக்கிறேன், ஓகேங்களா? நல்லா அது வந்து இப்போ ஃபுல்லாக எருவாயிடும். எருவாயிட்டு அந்த தூள் எடுத்துகிட்டு போய் விதைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கீரையை வந்து விடுறேன். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் செஞ்சுட்டு வந்திருக்கிறேன், ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நிறைய பேருக்கு தெரியணும் ப்ரோ. நம்மளுக்கு மட்டும் தெரிஞ்சால் பத்தாது, நிறைய பேருக்கு தெரியணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்க்கணும்.
ஏன்னா நிறையா வந்து இந்த விவசாயம்னா விவசாயத்தில் நிறைய பாதிப்பு பாதிக்கு பாதிப்புன்னு சொல்லிட்டு பாதிப்பு தான் பற்றி பேசுகிறாங்களே தவிர யாரும் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற நன்மை எதுவும் சொல்ல மாட்டேன்றாங்க. நஷ்டம் இருக்குது பண்பா, இல்லைன்னு சொல்ல வரல. ஆனாலும் பார்த்திங்கன்னா அதில் லாபம் இருக்குதுல்ல, அதுவும் நம்ம மக்களுக்கு எடுத்து சொல்லணும்ல. அது எடுத்து சொன்னால் தான் நம்மளும் நாலு பேர் வந்து அதை தெரிஞ்சுக்குவாங்க. ஓ, விவசாயத்தில் இவ்வளோ இவ்வளோ இருக்கா, இப்படி பண்ணுறாங்களா, இப்படி செய்கிறாங்களான்னு சொல்லிட்டு தெரியும். நம்ம அப்படியே இது பண்ணால் எங்கே நண்பா தெரிய போகுது, எங்கே நண்பா யாரும் கேட்க போகிறாங்க? சொல்லுங்கள், எடுத்து சொல்லுங்கள். யாராவது விவசாய சேனலாக வச்சுருக்கிறாங்களோ அவங்கக்கிட்டலாம் சொல்லுங்கள். என்னென்னா நம்மளது வீடியோ விவசாயிங்க போட்டால் வீடியோ ரீச் ஆகிறதில்ல நண்பா. அது ஒன்று எல்லாத்துக்கும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் நம்ம முயற்சியை வந்து நம்ம பண்ணிகிட்டே இருப்போம். பலன் பார்த்திங்கன்னா அது கிடைக்குதோ இல்லையோ நம்மளுக்கு தெரியல, ஆனால் நம்ம முயற்சி பண்ணியிருப்போம். இங்கே பாருங்கள் எப்படி புழுதி ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு புழுதியை காமிக்கிறேன். இப்படி தான் நண்பா புழுதி ஆகுது. இங்கே பாருங்கள், நம்ம அந்த இதில் ஓட்டணுங்கன்னா கூட பார்த்திங்கன்னா அவ்வளோ புழுதி ஆகாது. நான் இங்கே நோண்டியே காமிக்கிறேன் எப்படி புழுதி ஆக்கிது மட்டும் பாருங்கள். இவ்வளோ இறங்குது நண்பா, ஓகேங்களா? இது வந்து ஓட்டுனது. இப்போது நான் இது வந்து ஓட்டணும், இது இது வந்து அந்த இப்போ ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. நான் இதில் நோண்டி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ புழுதி ஆகின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி எங்கே நம்ம டிராக்டர் ஓட்டத்தில் எங்கே புழுதி ஆகுதுன்னு மட்டும் காமிங்களா. இவ்வளோ இறங்குது நண்பா. இன்னும் கூட நான் இழுத்துனா எவ்வளோ வரும் இங்கே பாருங்கள், இவ்வளோ இறங்குது புழுதி, ஓகேங்களா? மண் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம மண் பார்த்திங்கனாவும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும், நல்லா ஒரு இதாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும் இப்போ மண்ணுன்னா. நம்ம சும்மா சும்மா ஏ ஓட்டிட்டு ஓட்டிட்டு போட்டோங்கன்னா, விதை போட்டோங்கன்னா வெறும் களை தான் முளைச்சிக்கும். நான் மூணு டைம் நாலு டைம் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மூணு டைம் நாலு டைம் ஓட்டி ஓட்டி விட்டிங்கன்னா அந்த களைலாம் இருந்துடும். இந்த களை இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம விளைச்சல் நல்லா வரும். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நிறைய பதிவு போடலான்னு நண்பா. நிறைய பேர் பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறதுனால நான் அது பண்ணுறதில்ல. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணுறேன், நிறையா பதிவு போடுறேன். பாருங்கள் எப்படியெல்லாம் நாங்கள் இந்த விவசாயம் செய்கிறோன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். நான் இந்த மாடு எப்படி ஓட்டுறதுன்னு பார்த்துங்க, எப்படி அதை ஓட்டுறது, எப்படி அதை வளைக்கிறது, இதெல்லாம் காமிக்கிறேன், அப்படியே பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம கெட்டை போட்டு ஓட்டுறது அப்படியெல்லாம் பார்த்துங்க. இப்படி தான் அதெல்லாம் கெட்டை போட்டு ஓட்டுறது.
நம்ம வேர்க்கடலை போட்டுக்கிறோங்களா, அதுக்கு தண்ணி பாய வச்சுட்டு இருக்கோம். அதனால் போயிட்டுருக்கேன். நம்மளே உழைக்கலாம், நம்மளே சா நம்மளே சாப்பிடலாம், எல்லாம் எல்லாமே பண்ணலாம். ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம கஷ்டப்பட்டு நம்ம உழைக்கிறதுல நம்ம தப்பு இல்லை. உழைச்சி நம்மளே நம்ம சாப்பிட்டோம் ப்ரோ. ஏன்னா நம்ம நிறையா வந்து பார்த்திங்கன்னா விதைக்கிற பயிர் வெளியே வாங்குற பயிரில் பார்த்திங்கன்னா மருந்து நிறையா போடுவாங்க, மருந்து இது பண்ணுவாங்க. ஏன்னா வந்து அதிகமாக வந்து ரேட்டு போகும், அதிகமாக வந்து விளைச்சல் வரும். அதனால பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இது பண்ணுவாங்க. பரவாயில்ல, கம்மியாக கூட தான் விளைச்சல் வரட்டும், அது மருந்து அடிக்காமல் செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மருந்து அடிச்சு செய்ய செய்ய என்ன பண்ணாக்கா மண் வளம் கெட்டுரும். ஓகேங்களா? மண் வளம் கெட்டுச்சுன்னா நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, வேஸ்ட்டு தான். நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் அந்த மண் வளத்தை கெட்டுட்டிங்கன்னா மறுபடியும் வந்து அது எவ்வளோ பண்ணாலும் அந்த மறுபடியும் அந்த வளம் வந்து திரும்பாது. மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணாலும் அதுக்கு மருந்து அடித்தா மட்டும்தான் அந்த வளம் கேட்கும். கொல்லியில் நம்ம என்ன விதைக்கிறீங்களோ அதுதான் நம்மளுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா பண்ணுறீங்க ஓகே, இல்லைன்னு சொல்ல வரல, மருந்து அடிக்காத பண்ணுங்கள். இப்போ வந்து யாரும் மருந்து அடிக்காமல் எந்த இதுவும் செய்யறதில்ல, அது உண்மைதான்பா, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மருந்து அடித்து எல்லாமே செய்கிறாங்க. Thank you thank you bro, thank you bro, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ப்ரோ. அழகு பணி ப்ரோ, ரொம்ப நன்றி. நிறையா பேருக்கு இதை பற்றி தெரில ப்ரோ, உண்மையாக சொல்கிறேன், நிறைய பேருக்கு இதை பற்றி தெரில. ஓகேங்களா? இதை பற்றி தெரிஞ்சு அவங்களாம் அப்படிலாம் பேச மாட்டாங்க. இன்றைக்கெல்லாம் ஒரு விவசாயி எவ்வளோ கஷ்டப்பட்டு இதை எடுத்துகிட்டு போய் இதை எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்குறான், இதை விளைய வைக்கிறான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரில ப்ரோ. இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து நான் வந்து சிறுக்கிற விடுறதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே ஏர் ஓட்டிகிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஏற்கனவே சிறுக்கிற விட்டதெல்லாம் அது தெரியுதுங்களா, அதெல்லாம் வந்துட்டுருக்கு. அது வந்து வர்றதுக்காக பூச்சி அடித்தாலும் சரி, புழுகு அடித்தாலும் சரி, எங்கே பூச்சி அடிச்சிருமோ புழுகு அடிச்சிருமோன்னு சொல்லிட்டு அதை பார்த்து பார்த்து இப்போ கூட வளர்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? திடீர்னு அது மழைகளை வந்துச்சுனாக்கா அதில் புள்ளி விழுந்துடும், அவ்வளோதான். நான் விதைச்சிக்கிற அவ்வளோவும் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். அது ஒரு பிரயோஜனத்துக்கு இல்லை, அது யாரும் வாங்க மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அப்படியெல்லாம் இருக்குது நிலைமை. நம்ம நஷ்டத்தை சொல்கிறத விட லாபத்தை சொல்லுவோம். நாலு பேர் வந்து இந்த விவசாயம் செய்ய மாட்டாங்களா அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் நம்ம சொல்கிறோம், செய்கிறோம், பண்ணுறோம். அது வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. Hi smile queen, how are you?
இந்த மாதிரி நம்ம நிறையா வந்து நம்ம விளையிற பொருளை வந்து அவங்கக்கிட்ட போய் வாங்கி இவங்கக்கிட்ட வாங்கி நம்ம இது பண்ணணும். விவசாயம் ரொம்ப கஷ்டம் தேவையில்ல ப்ரோ. நம்ம சின்ன சின்ன பொருளை கூட நம்ம விளை வச்சு இப்போல்லாம் நிறையா பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் பண்ணிட்டாங்க ப்ரோ. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம போயிட்டு கொல்லியில் தான் விதைச்சி நம்ம விளை வைக்கணுன்றதில்ல. இப்போல்லாம் நிறையா பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் பண்ணிட்டாங்க. மாடியிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே அதுக்கப்புறம் அந்த இதுலேயே இப்போ நிறையா சின்ன சின்ன குட்டி குட்டி அந்த பெரிய பெரிய இதெல்லாம் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன காய்கறிகளாக விளை வச்சுக்கிறாங்க மாடியிலே பார்த்தீங்கன்னா. இப்போ அந்தளவுக்கு வளர்ந்துருச்சு ஓகேங்களா. அப்படின்ற பட்சத்தில் நம்ம எப்படியெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அப்படி கூட பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதெல்லாம் நம்மளுக்கு பெனிஃபிட் தான், யூஸ்ஃபுல் தான். நம்ம விளைச்சி நம்ம சாப்பிட்றது எப்படி இருக்குது, அடுத்தவங்ககிட்ட மருந்தடிச்சு வாங்கி அதை இது பண்ணி சாப்பிட்றது எப்படி இருக்குது. இப்போ நான் சிறுக்கீரை விட்டேன் இல்லையா, அந்த சிறுக்கீரை பார்த்துங்க எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நான் மருந்து அடிக்கலை நண்பா. மருந்து அடிக்காமல் பார்த்தீங்கன்னா சிறுகீரை எப்படி வந்திருக்குது. இதுதான் நான் சிறுகீரை இது எப்படி இருக்குது பாருங்கள் தலை. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நான் மருந்து அடிக்கலை, வெறும் எருவு மட்டும் கொட்டி எருவுலேயே போட்டிருக்கேன் நான். இதுதான் சிறுகீரை பார்த்துக்குங்க. இந்த ஒரு கழனி ஃபுல்லாக சிறுகீரை தான் நண்பா வச்சுருக்கேன். எப்படி இருக்கு பாருங்கள், தலை பட்டை பட்டையாக இருக்குங்களா. இந்த மாதிரினா நல்லா நம்மளுக்கு வரணும்னா ஒரே ஒன்று சொல்கிற மாதிரிங்க, நம்மளுக்கு தேவை பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் எருவு தான். எருவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கொல்லையில் நல்லா வளமாக இருக்குதோ அவ்வளோக்கு எவ்வளோ பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு வரும். ஆனால் நீங்கள் வந்து இந்த மருந்து கிருந்து அடிச்சிங்கன்னா சுத்தமாக பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும். மருந்து அடிக்கிறதுனால ஒரு பயனும் இல்லை நண்பா, நம்ம கொல்லி வளம் தான் கெட்டு போயிடும். அது வந்து நம்ம அந்த காலத்துலலாம் மருந்து அடிச்சு தான் நல்லா விளைய வச்சாங்கன்னா இல்லை நண்பா, எல்லாமே பார்த்திங்கன்னா இயற்கை முறை தான் விளைவிச்சாங்க. எல்லாம் இயற்கை பொருளாக தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா மருந்து மருந்து மருந்துன்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபுல்லாக மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து கொல்லி வளமும் கெட ஆரம்பிச்சிருச்சு. அது ம கொல்லி வளம் கெடாமல் மனுஷனோட உடம்பும் கெட்டு போயிடுது இல்லையா. எப்படி சொல்கிறேன்னா, இப்போ அந்த மருந்தடிச்ச பொருளை சாப்பிட்றோம், அதில் வந்து மருந்தடிச்ச பொருள் மூ கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் அது வந்து இருக்கு, அதை வந்து பயன்படுத்தக்கூடாது. நம்ம என்ன பண்ணுறோம், அது என்ன ஏதுன்னு பார்க்குறதில்ல, மடமன்னு அதை எடுத்துகிட்டு போயிட்டு கழுவுறதில்ல செய்கிறதில்ல. ஏற்கனவே வந்த பொருள் தானே, எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு சும்மா தோசி எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அழிச்சி அதை கழுவிடுறோம். அது நல்லா கழுவுனா தான் அதில் இருக்கிற மருந்தெல்லாம் போகும். அதை வந்து யாரும் தெரியுதில்லை உங்களுக்கெல்லாம். அப்படியெல்லாம் இருக்குது நம்ம சில இதெல்லாம். ஆமாம் நண்பா, கண்டிப்பாக விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு லாபம் வரும், ஒரு நாளைக்கு லாபம் இருக்காது. உண்மை அதுதான். ஆம்.
ஆமாம் நண்பா, கண்டிப்பாக இது நண்பா நான் ஒன்று சொல்லட்டுங்களா? நம்ம விதைச்ச பொருள் பார்த்தீங்கன்னா நீ மனுஷனை கூட நம்ப முடியாது நண்பா. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பூமி தாயை நம்பலாம். ஓகேங்களா? நீங்கள் மனுஷனை கூட நம்ப முடியாது, ஆனால் பூமி தாயை நம்பலாம். ஏன்னு கேட்குறீங்களா? நம்ம மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா கை விட்டுருவான். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பூமி தாய் வந்து கை விட்டுதா யாரும் இது இல்லை நண்பா. இந்த பூமி தாய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது வரைக்கும் கை கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? மனுஷன் கூட க கை விட்டுறலாம், ஆனால் இந்த பூமி தாய் இது வரைக்கும் கை விட்டதில்லை நண்பா. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எருவு இல்லாத போது விட்டும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பட்ட பட்டே தலை அது வரல நண்பா. இப்போ வந்து நான் எப்படி எருவு கொட்டி விட்டுக்கணும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா விளைஞ்சிருக்கு. இதனால வந்து அதான் சொல்கிறேனே, நம்ம எப்படி நம்ம வே வேலை நம்ம எப்படி நம்ம கொடுக்குறோமோ அது வந்து அந்த அம்மா நம்மளுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருது. ஓகேங்களா? அது போல தான் யாருக்கும் இது தெரியுதில்ல. மருந்து அடிக்கிறது, மருந்து அடிச்சு எல்லாத்தையும் அதை சாவடிச்சிருது, கொல்லி வளத்தை கெட்டு போடுறது, இதே பண்ணிடுறாங்க. சுத்தமே வேஸ்ட்டாக போயிடுது இது. சூப்பர் நண்பா, அழகு பணி நண்பா. உங்களை நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ பெருமையாக இருக்குது. நம்ம தான் நண்பா நம்ம கஷ்டப்பட்டு நம்ம லைஃப்பை நம்ம பார்த்துக்கணும். உண்மையே ரொம்ப சூப்பர் நண்பா, கிரேட் நண்பா நீங்கள். சூப்பர் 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 நண்பா, அருமையாக அருமையாக செய்கிறீங்க. சூப்பர் நண்பா. இந்த மாதிரி எல்லாரும் நாலு பேர் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும் நண்பா. சூப்பர் நண்பா. நானும் சில பேருக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம உதவி பண்ணுறத வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எடுத்தெல்லாம் இந்த வீடியோ போடுறது, இந்த அப்படி பண்ணுறது, நாலு பேருக்கு அதை காமிக்கிறதெல்லாம் நண்பா. நம்ம சும்மா சிம்பிளாக போனாங்களா, ஏதோ நம்மளாட்ட உதவி பண்ணாங்களா, நம்மளால ஒரு நாலு பேர் நல்லா பயன் அடைஞ்சாங்களா, அதோடு அதோடு முடிச்சுக்கணும் நண்பா. இந்த சும்மா நம்ம நாலு பேர் காமிக்கிற மாதிரிலாம் எதுவும் பண்ணுறதில்ல நண்பா. என்னட்டு முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு வரதா சரி நண்பா, அவ்வளோதான். நம்மளும் சேம் தான். சூப்பர் நண்பா. உங்களுடைய நல்ல மனசுக்கு நீங்களும் நல்லபடியாக வருவீங்க. நல்ல ஒரு வெற்றி பயணத்தை நீங்களும் தொடருவீங்க நண்பா. சூப்பர் சூப்பர் நண்பா. எல்லாரும் அம்மா அப்பாலாம் கேட்டதா சொல்லுங்கள். அம்மாலாம் எப்படி இருக்காங்க, அவங்களாம் எப்படி இருக்காங்க, உங்களை கேட்டதா சொல்லுங்கள். நான் பார்த்தீங்கன்னா உள்ளூர் விவசாயி. நான் பார்த்தீங்கன்னா உள்ளூர் விவசாயி நண்பா. நம்ம விவசாயம் தான் செய்கிறோம். இந்த விவசாயிக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒரு விவசாயி தான். விவசாயியும் நான் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறேன். அம்மா அப்பா கேட்டதா சொல்லுங்கள். அம்மா எப்படி இருக்காங்க, அம்மாலாம் நல்லா இருக்காங்களான்னு சொல்லிட்டு கேட்ட கேட்டதா சொல்லுங்கள். என் பேர் வந்து பழனி. பார்த்தீங்கன்னா என் பேர் பழனி. அம்மா அப்பாவெல்லாம் கேட்டதா சொல்லுங்கள் நண்பா.
ஆ கரெக்டு கரெக்டு நண்பா. நான் சொல்லுன்னு சொல்லலை, கரெக்டு தான். ஆ சூப்பர் நண்பா. நீங்கள் நல்லா மேற்கொண்டு நல்லா முயற்சி பண்ணுங்கள். எதனா சேனல் வச்சுருக்கீங்களா நண்பா? இந்த சேனல் என்னன்னு தெரியல உங்களுக்கு. என் சேனலில் வந்து ஒரு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க நண்பா. நான் உங்களை நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன், ஓகேங்களா? எனக்கு தெரியாத நான் உங்ககிட்ட கேட்குறேன், உங்க உங்களுக்கு தெரியாத நான் சொல்கிறேன். மாற்றி மாற்றி நம்ம வந்து உதவி பண்ணிக்கணும் நண்பா. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பயிரை வந்து இப்போ விவசாயிங்க விவசாயிங்க உதவி பண்ணாதான் நண்பா நம்ம எப்படி பயிரை வந்து வளர்க்கலாம் செய்யலாம்னு சொல்லிட்டு தெரியும், ஓகேங்களா? மற்றவங்க கிட்ட நம்ம போய் கேட்டு இது பண்ணுறதும் நல்லதான், நம்ம நம்மளை தெரிஞ்சுக்கிறதும் நல்லதான் நண்பா. எல்லாமே நம்ம கேட்டு பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப்மெண்ட் ஆகணும்ல. எனக்கு தெரிஞ்ச மாதிரிலாம் நான் விவசாயம் செஞ்சுன்னு இருக்கிறேன் நண்பா. கொஞ்சம் வளம் கெடாமல், அதாவது மண் வளத்தை கெடுக்காமல் முடிஞ்ச அளவுக்கு நான் விவசாயத்தை பண்ணிகிட்டு இருக்கிறேன். மேற்கொண்டு அப்படி தான் பண்ணலாம்னு சொல்லிட்டு மு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். பார்க்கலாம் நம்மளுடைய இது எப்படி போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. நிறையா எனக்கு இதனால பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மருந்து அடிக்காததுனால நிறையா பயிர் வந்து லாஸ் ஆச்சு, நான் இல்லைன்னு சொல்ல வரல. பட் இருந்தாலும் வந்து நம்ம அந்த இயற்கையை இந்த வளத்தை வந்து கெடுத்துடக்கூடாது, மண் வளத்தை கெடுத்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறையா கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கேன். பார்க்கலாம், நம்மளுக்கு அது வெற்றி கொடுக்குன்னு ஒரு நம்பிக்கையோடு போயிட்டு இருக்கேன் நண்பா. எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க நண்பா. ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க. அம்மா அப்பாவுக்கு தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை நண்பா. அவங்கள தான் நான் பார்த்துட்டு அப்படியே இந்த விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன். ஆ சூப்பர் சூப்பர் நண்பா. விவசாயம் மூணு வருஷம் பண்ணிருக்கேன். க ஆ ஓகே நண்பா, கண்டிப்பாக சொல்லுங்கள் நண்பா. நான் கேட்டதா சொல்லுங்கள். அம்மாவை கேட்டதா சொல்லுங்கள். நானும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இப்போ நான் இங்கே நின்று பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து பெங்களூரில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், ஓகேங்களா? இப்போ வந்து அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அப்படியே அப்படியே வந்துட்டேன். இப்படியே வந்து நம்ம விவசாயத்தை பார்த்துட்டு, இதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு விவசாயம் தான் செஞ்சேன். படிச்சு முடிச்சுட்டு காலேஜில் முடிச்சுட்டு விவசாயம் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கடன் சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் போயிட்டேன். அப்படியே போயிட்டு கொஞ்சம் அப்படியே அங்கங்கே கொஞ்சம் அப்படியே எல்லா தாலி வேலையெல்லாம் பார்த்துட்டு எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு மறுபடியும் நம்ம விவசாயத்துக்கே வந்துட்டோம் நண்பா. கீது இன்னும் கொஞ்சம் கடங்குது, அடிக்கணும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் விவசாயத்தில் கஷ்டப்பட்டு கடத்தை அடிச்சிருவேன். அங்கே போய் நம்ம நாலு பேர்கிட்ட திட்டு வாங்கிட்டு பண்ணுறதோட நம்ம கஷ்டப்பட்டு நாலு பேர் எதுவும் இது பண்ணாமல் நம்ம நம்ம இது நண்பா எப்போனாலும் நம்ம உக்காந்துக்கலாம் செஞ்சுக்கலாம். அவங்ககிட்ட போய் க நாலு திட்டு வாங்க தேவையில்ல. ஓகே நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், ஓகேங்களா? நீங்கள் விவசாயம் சே கண்டிப்பாக நீங்கள் விவசாயத்தில் நம்ம கண்டிப்பாக ஒரு நாள்லாம் முன்னேறலாம். இப்போ வேணால் நம்மளது அது தெரியாமல் இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது தெரியும் போது நம்ம விவசாயிங்கன்னு சொல்லிட்டு நாலு பேருக்கு தெரியும் போது நம்ம பார்க்கலாம் நண்பா, எப்படி நம்மளுடைய வளர்ச்சி நம்மளோட இதுலாம் பற்றி நம்ம சொல்லலாம். இப்போ வேணால் நம்ம தெரியாது இருக்கலாம், ஒரு நாள் கண்டிப்பாக எல்லாருக்குமே நம்ம இந்த உலகத்துக்கே தெரியும். அந்த ஒரு நம்பிக்கையோடு தான் நான் போராடின்னு இருக்கேன். கண்டிப்பாக நம்ம அந்த நம்பிக்கை விடாமல் நம்ம கண்டிப்பாக ஒத்துமையாக இணைஞ்சி எல்லாரும் நம்ம போராடுவோம். கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம வெற்றி அடைவோம்.
ஓகே நண்பா, எனக்கு ஒர்க் இருக்குது. நான் கொஞ்சம் இதே பார்த்துனுங்க முடியல. நான் எல்லாருக்கிட்டையும் பேசலான்னு தான் வந்தேன். நிறையா நண்பர்கள் பார்த்தீங்கன்னா வரல. கண்டி என்னுடைய வீடியோக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க நண்பா, கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை வந்து அந்த உங்களோட சேனலை வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட் மட்டும் எனக்கு ஒரு இதுதான். இந்த மாதிரி உங்கள் நேமை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நேமை கமெண்ட் மட்டும் ஒரு ஆயில் மெசேஜ் போட்டு விடுங்க. கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் வேலை ஒர்க்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா வந்து தண்ணி மாட்டிக்கிட்டு இருக்கேன். அந்த அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேர் கொஞ்சம் இது பண்ணிருக்காங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நண்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் நண்பா. நான் எல்லா விவசாயிங்களுக்கு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுறேன். ஓகே நண்பா, thank you. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நண்பா. நான் ஒர்க் பண்ணிருக்கேன். ரொம்ப நேரம் லைவ் போட முடியல. நம்ம இங்கே லைவ் பார்த்துருந்தா கொஞ்சம் தண்ணி ரொம்பி ரொம்பி அந்த அன்றைக்கி உடஞ்சி போயிடுது. ஓகேங்களா? ஓகே ஓகே நண்பா, கண்டிப்பாக இன்னும் கூப்பிடுங்க. நானும் வரேன். உங்கள் ஊ உங்கள் ஊர் அட்ரஸ் எல்லாம் கொஞ்சம் சென்ட் பண்ணி விடுங்க. நானும் வரேன் நண்பா. நானும் வந்து பார்க்குறேன் எப்படி இருக்கு ஏது இருக்குது. நான்லாம் அந்த பக்கம்லாம் வந்ததில்லை நண்பா, உண்மையாக சொல்கிறேன். கண்டிப்பாக வரேன் நண்பா. வந்து கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறேன், செய்கிறேன். என்ன நானும் ஒரு விவசாயின்னு சொல்லிட்டு என்ன கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைங்க. நானும் கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் தெரியும் இல்லையா? நம்ம பண்ணுறதே நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஓகேங்களா? நானும் வந்து உங்கள் ஃபங்க்ஷனில் கலந்துருக்கேன். ஓகேங்களா? சூப்பர் சூப்பர் நண்பா. விவசாயத்தை காப்போம், விவசாயத்தை வளர்ப்போம் நண்பா. ரொம்ப ரொம்ப நன்றி நண்பா. Thank you thank you. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம் லைவ் பார்த்த நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி நண்பா. Thank you thank you நண்பா.